இதுதான் நல்லா 10 மாடி கட்டடமா கட்டினாதான். வெறுமனே வரட்டி மட்டுமா?
அதான் அடுப்பு வரட்டில.
Hey guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் சிறுவாபுரி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். தமிழ்நாடு பார்த்து எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க, முருகன் சிறுவாபுரி கோயிலுக்கு தான் நானும் எங்கள் அம்மாவும் வந்திருக்கோம். ரொம்பவே ஃபேமஸான இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருக்குது. ரெட்டில்ஸ் தாண்டி வந்திங்கன்னா ஒரு வில்லேஜில் தான் வந்து இந்த சிறுவாபுரி கோயில் இருக்குது. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் என்னென்னலாம் சிறப்பு இருக்குது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சிறுவாபுரி முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை அதுவுமா நீங்கள் வந்தீங்கன்னு வைங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஸ்பெஷலான டே முருகருக்கு. ஐ மீன் டியூஸ்டே வந்தீங்கன்னா டியூஸ்டே அவ்வளோ கூட்டமாக இருக்கும், நிற்கிறதுக்கே லைன் இருக்காது. நீங்கள் அப்படி டியூஸ்டே வரதா இருந்தால் மார்னிங் சீக்கிரமாக வந்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு சீக்கிரமாக போயிடலாம். எங்களை மாதிரி நாங்கள் மார்னிங் 6 o'clock வந்துட்டோம். அதனால் அப்படியே பூ மாலை எல்லாம் வாங்கி சாமிக்கு பூஜை போடுறதுக்கு உள்ளே போயிட்டு, உள்ளே வந்து ஃபோட்டோஸ் not allowed. So அதனால் வெளியில் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் என்ட்ரியாக. அப்படியே உள்ளே போனீங்கன்னா நீங்கள் முருகரை சூப்பராக வந்து பார்க்கலாம். செம்மையாக நீங்கள் கும்பிட்டுட்டு, இது வெளியில் வந்து இருக்க ஒரு முருகர், அங்கேயே வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இங்கேயே வந்து நம்மளுக்கு பூஜை பண்ணி தருவாங்க, குங்குமம் அதெல்லாம். ஸோ நான் வந்து அழகாக கும்பிட்டுட்டே வந்துட்டேன். பார்த்தீங்களா, பக்தி பழமாக மூஞ்சில் தெரியுதா? அப்படியே கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோன்னா இதுதான் வந்து வெளியில் உட்காரத்துக்கான இடம். 3 தடவை வந்து நாங்கள் சுற்றணும். இந்த கோயிலை நீங்கள் 6 வாரம் தொடர்ந்து போனீங்கன்னு வைங்க, நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கும். ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்துட்டு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 6 வாரம் வந்ததுக்கப்புறம் தான் வீடு கட்டணும் நாங்கள் அப்படின்ட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து 6 வாரம் இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடே கட்டணும். கோபுரத்துக்கு எதிர்க்க இந்த மாதிரி ஃபுல்லாக விளக்கும் நீங்கள் ஏற்றலாம். நீங்கள் மனசில் என்ன ஒரு நடக்கணும் ஒரு ஆசை அப்படின்னு நினச்சிருந்தாலும் 6 வாரம் தொடர்ந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்க எல்லாருமே வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே புக் ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க, ஆன்மீக புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபுரத்தை சுற்றுற டைமில் வந்து அங்கே ஒரு ஸ்டால் மாதிரி அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஏணியாக என்ன இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, கூட்டமாக இருக்க டைம் வந்து லைனை வந்து இந்த ஏணி மாதிரி தனியாக பில் பண்ணி அந்த ஏணியில் விடுவாங்க போல். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நீங்கள் மோஸ்ட்டாக வந்து மார்னிங் விடிய காலையில் 5 மணிக்கும் 4 மணிக்கும் திறந்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு போகலாம். அதை விட நீங்கள் 10 o'clock அந்த மாதிரி வந்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லோரும் 9 to 2 3 o'clock ஃபுல்லுமே வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். மார்னிங் 9லேருந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வீடு கட்டுறதுக்கு வந்து செங்கல் அப்படி அப்படியே வச்சுருப்பாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த செங்கலையும் வச்சுட்டு ஒரு 2 ஆள் நின்றுட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கல் இப்படி கட்டுறதுக்கும் வந்து காசாக. பட் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, இது வந்து உள்ளே இருக்கிறதுனால அப்படி இருக்குது, வெளியிலேயே வந்து வீடு கட்டலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஐ மீன் கல்லுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அதை வச்சு வீடு கட்டுற மாதிரி. ஸோ வெளியில் வந்து ஒன்று இருக்கா, அங்கே வந்து நம்ம போய் கட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி தொட்டில் கட்டுறது, இந்த மரத்தில் தொட்டில் கட்டுறது அதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து இந்த லைட் போல் இருக்குது. நான் என்னடா அதுன்னு பார்த்துருக்கேன். மனது ஓம் போட்டு அந்த லைட்டு. நம்ம கோபுரத்தை வந்து 3 டைம்ஸ் வந்து நாங்கள் சுற்றி வந்தோம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலுமே எப்பயுமே கோபுரத்தை வந்து 3 டைம்ஸ் சுற்றணும். ஸோ கோபுரத்துக்கு சைட்லேயே வந்து இந்த மாதிரி வாக்கியெல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி வாக்கியம் எழுதியிருக்காங்க. அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே நாகாத்தம்மா சாமி வந்து 3 வச்சுருக்காங்க. இங்கே வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ரீ போல இருக்குது. அப்படியே இந்த சைடாக வந்து பார்த்திங்கன்னா குளம், இதுதான் அந்த கோயிலோட குளம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த சைட் ஸ்டெப்ஸும் வந்து 4 வழிக்கு இருக்குது. நீங்கள் எந்த சைடுனாலும் கோயில் கோபுரத்துக்குள்ளேருந்து கூட வரலாம். பட் இப்போ தண்ணி இல்லாதனால மூடி வச்சுருக்காங்க, அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. அப்படியே வந்து நாங்கள் வீடு கட்டுறதுக்கு வந்துட்டோம்.
யார் வீடு பெருசாக பெரிய வீடாக வரப்போகுது. அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக கட்டியிருக்காங்க. சீக்கிரம் கட்டுங்கம்மா. ஆர்கிடெக்ட் கூட இவ்வளோ நேரம் யோசிச்சு கட்ட மாட்டாங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல வீடு.
நீங்கள் என்னப்பா ஆல்ரெடி ஒரு வீடு கட்டினவங்க, நாங்கள் அப்படியா இனிமே தான் கட்டணும்.
ம்.
இது உங்கள் வீடு.
நீ அதில் கட்டவா?
நான் அப்படியே 5 மாடி வீடு தான் நான் கட்டுவேன். கட்டினா பெரிய குடும்ப மாதிரிலாம் கட்ட மாட்டோம். எங்கள் வீடு தான் விழாது விழாது.
விழுந்துடக்கூடாது, அதான் சொன்னேன்ல, பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
இதுதான் நல்லா 10 மாடி கட்டடமாக கட்டினாதான் கொஞ்சம் ஹை லெவல் பட்ஜெட் வீடு. எப்படி நல்லா இருக்கா என் வீடு? என் வீடு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக 5 கல்லை வச்சு ஒரு வீடு கட்டி வச்சுருக்கேன். என் வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சைடில் வந்து பொங்கல் வைக்கிறாங்க.
பொங்கல் வைக்கிறோமா?
பொங்கல் வைக்கிறாங்க, நீங்கள் வெறும் வரட்டியை மட்டும் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு குறு குறுன்னு பார்த்துட்டே இருந்தேன்.
அடுப்பு இல்லாமல் வெறும்னே வரட்டி
அது
அதான் அடுப்பு விரட்டில இது
மட்டுமா?
அது மாவு இருக்குதுமா, கோலம் மாவு.
கொஞ்சம் போல
கோலம் கிழிச்சு கீழே கொட்டிட்டு பாருங்க, கோலம் போடுறது
இது வரட்டி அது வரையும் அப்படியே அடுப்பு மாதிரி அப்படியே இருக்குமா?
உள்ள வச்சுனா அப்படியே
அப்படியே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் இருந்தீங்களா பாத்துடலாம் எப்படி வருதுன்னு.
பார்த்துட்டு போகலாமா?
பாருங்க, வேணும்னா பாருங்க, எல்லாம் முருகனை போய் பார்த்துட்டு வாங்க.
பார்த்துட்டோம்.
பார்த்துட்டீங்களா?
ஆ,
சரி சரி.
விறகு இல்லாம விரட்டி.
நீங்கள் ஒரு நாளும் இப்படி செஞ்சதே இல்லையே.
இப்ப எது விரட்டியே கிடையாது.
அது எல்லாருமே இப்போ வரட்டி கிடைக்கிறது இல்லைல்ல, இங்கேயே கிடைக்கிறது இல்லை, நிறைய பேர் இதை யூஸ் பண்றது இல்லை.
இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அப்படியே அதை இதுவாகி இது அடுக்க தெரிஞ்சவங்க தான் அது கூட செய்ய முடியும்.
அப்படியே எல்லாம் முடிஞ்சிடும் அதுலயே.
இதெல்லாம் சரிஞ்சிரும்பாங்க.
ம்,
கரெக்டா இருக்கணும்.
ம் ம் இதெல்லாம் பொங்கல் வைக்கிறது வரட்டியில். நீ எடுத்து
இருங்க இருங்க, இது ஒரு பிடிச்சிச்சா உள்ள?
பிடிக்கும். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா.
அடுப்பே இல்லாமல் சூப்பராக வரட்டிலே பொங்கல் வச்சுட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து வரட்டி அடுப்பாக யூஸ் பண்ணி பொங்கல் வைக்கிறது பார்த்துருக்கேன்.
பிடிச்சிருச்சு.
நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வரட்டி வச்சே அடுப்பாக யூஸ் பண்ணுறது. வெளியில் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கறி வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து கிராமத்துக்குள்ளே தான் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் காய்கறி அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஹைஜீனிக்காக வாங்கிட்டு போகலாம். காலையில் டைம் அப்படியே அந்த கோயில் வாசல்லே தான் ஃபுல்லுமே வச்சுருப்பாங்க. நிறைய கிழங்கு, கீரை அது எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். இந்த சைடில் வந்து என்னெல்லாம் என்ன பேரிகேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டம், செம்ம கூட்டம் வரும் கோயிலுக்கு. அந்த டைம் யூஸ் பண்ணுறதுக்காக பேரிகேட்டு, அந்த கம்பி எல்லாமே இருக்குது. இதை வந்து அந்த கோயிலுக்குள்ளே யூஸ் பண்ணுறது. எங்கள் அம்மா வந்து கிழங்கே சாப்பிடுவேன்ட்டு அந்த கிழங்குக்கார பாட்டிகிட்ட வாங்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க.
தேவையில்ல தான் கொடுங்க. 50 ரூபா.
கோயிலுக்கு வந்துட்டுக்கிறோமா.
நல்லதா கொஞ்சம்.
கிழங்கு வாங்கிட்டு அப்படியே வெளியில் நிறைய கடைங்க இருக்குது. நீங்கள் கைக்கு காட்டுற கயிறு, முருகர் ஃபோட்டோ, முருகர் அந்த வேலு, அது எல்லாமே இருக்குது வெளியில். நாங்கள் வந்துட்டு கீ செயின்லாம் நிறையா பார்த்தோம். இந்த மாதிரி ஓம் போட்டிருக்க டாலர் அந்த மாதிரி இருந்தது. கீ செயின்ஸ் வந்து நான் நிறையா பார்த்தேன். எல்லாமே முருகர் போட்டது தான். அந்த உட்டில் இருக்க மாதிரி கீ செயின், அதிலே ஃபோட்டோ போட்டது, லெட்டர்ஸ் எழுதியிருக்க மாதிரி, அதிலே முருகர் ஒரு ஒரு முருகர் டைப் ஆஃப் முருகர் வந்துட்டு அதில் இருக்குது. அந்த வேல் மட்டும் இருக்க மாதிரி கீ செயின், ஓம்னு போட்டிருக்க மாதிரி கீ செயின், அதிலே கோல்டு, சில்வரு, இது மாதிரி நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் வந்து நிறையா இருக்குது வெளியில் வந்து. ஆனால் கோயில் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். டாலர், செயின், குழந்தைங்களுக்கு பொம்மைங்க, அந்த மாதிரி வந்து மோஸ்ட்டாக முருகர் கோயிலுன்றதுனால முருகர் சம்மந்தப்பட்ட பொருள் அந்த மாதிரி எது கேட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். குட்டி குட்டி சிலை அந்த மாதிரி கிடைக்கும். நாங்கள் வந்துட்டு முருகர், ஒரு குழந்தை முருகர் அந்த திருச்செந்தூர் பீச்சில் ஓடி வர மாதிரி சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து ஒன்று வாங்கினாங்க வீட்டில் மாட்டுறதுக்கு. அழகாக அந்த இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டு கீ செயினில் மாட்டுறதுக்கு கீ செயினும் ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கினோம். இதுதான் வந்து எங்கள் அம்மா செலக்ட் பண்ண முருகர். நான் வந்து ஒரு பெரிய முருகர் வாங்கலான்னு எங்கள் அம்மா எனக்கு இந்த முருகர் தான் வேணும் அப்படின்ட்டு எங்கள் மம்மி திருச்செந்தூர் ஃபேவரட் சொன்னால இந்த முருகர் வாங்கிட்டு பக்கத்துலேயே டிஃபன் கடையில் எங்கள் அம்மா பொங்கல், நான் தோசையை வந்து அந்த டிஃபன் கடையில் வெளுத்து வெளுத்துன்னு வெளுத்தணும். ரோஜா டிஃபன் கடை அப்படின்னு ஒன்று சைடில் இருந்தது. அந்த கடையில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஏன்னா நாங்கள் காலையில் விரதம் சாப்பிடாம காலங்காத்தால ஏஞ்சி வந்து சாமியை பார்த்துட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். நீங்களும் வந்து உங்கள் மனசில் ஏதாவது நினச்சி இது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து 6 வீக் தொடர்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளைமேட்டும் நல்லாயிருக்கும், கூட்டமும் நீங்கள் தவிர்க்கலாம். அப்படியே இந்த கிராமத்தை வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணி முடிச்சிட்ருக்காங்க. அந்த பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பிப்ரவரி மந்த் போனதுனால thaipusam டைமில் வந்து போனேன். அதே மாதிரி இந்த டியூஸ்டே ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அதுக்கு முந்தின நாளே வந்துட்டு போயிட்டு சாமியை பார்த்துட்டு காலையில் வந்துட்டோம். கிளைமேட்டும் செம்மையாக இருந்தது. காலையில் அப்படியே ஊட்டி மாதிரி இருந்தது. அந்த கிளைமேட்டும் அந்த கிராமமும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் டூ வீலரில் அந்த மாதிரி வெஹிக்கலில் போனீங்கன்னா இன்னும் அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிகிட்டே உங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். என்னோட சிறுவாபுரி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிவிட்டு என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.